வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலையே பேக் பண்ணியிருந்தாங்க. நான் பார்த்தா ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்களாம், இதான் புளியோதரை, புளியோதரை பொடி. என்னது புளியோதரை பொடி? ஆ, இதுதான் இருக்கிறதுலே இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் ஒய்ஃப் பண்ணதுலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அம் நூறு கிராம் பாக்கெட், கால் கிலோ பாக்கெட், அரை கிலோ பாக்கெட் இருக்குது. ஒரு கிலோவும் ரெடியாக இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் கிலோ அரை கிலோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது வந்து அரை கிலோவா இது கேட்டிருக்காங்களா?
கால் கிலோங்க அது.
இது வந்து குழம்புத்தூள் கால் கிலோ, சாம்பார் தூள் கால் கிலோ. யாரோ சிஸ்டர் கேட்டிருக்காங்க, பேக் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே பக்கம் தான், நானே போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுவேன். அதான் பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் நானே போய் கொடுத்துட்டு வந்தேன். இங்கே பக்கத்தில் தான் பள்ளிக்கரணை சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதான் காலையிலே பேக் பண்ணியிருந்தாங்க. இருக்கிறதுல பெஸ்ட்டு புளியோதரை பொடி, ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி அதோட பெஸ்ட்டு எனக்கு வந்து கருவேப்பிலை பொடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு, எங்கள் ஒய்ஃப் பண்ணதுலேயே. தோசைக்கு அந்த கருவேப்பிலை பொடி அப்படி தூவிட்டு, எண்ணெய் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுது. சப்போஸ் அது வந்து ஒயிட்டாக இருக்குது, நம்ம ஒரு கப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றினா பச்சை கலரில் மாட்டுது. ஏன்னா அந்த கருவேப்பிலையை வந்து கொர கொரன்னு அரைச்சிருக்காங்க. ஸோ அது வாசனை நல்லா இருக்குது, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கருவேப்பிலை பொடி சாப்பாட்டையும் போட்டு போட்டு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இப்போ ரெடியாக இருக்கிறது வந்து என் வாயில் புளியோதரை பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி. பருப்பு பொடி அது ஆல்வேஸ் சூப்பர். ஆந்திரா மிஸ்ஸெல்லாம் போனீங்கன்னா முதல்ல பருப்பு பொடி தான் போட்டுப்பீங்க. அதே டேஸ்ட்டில் தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கலப்படம்லாம் இருக்கணும், சுத்தமாக பண்ணியிருக்கோம். ஓகேவா? ரைட். அது நம்மளுக்கு நாம தான் ப்ரொமோஷன் பார்த்தோன்னே சொல்லணும்னு தோணுச்சு. சரி, அதை ஒரு கவரில் போட்டு கொரியர் கவரில் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகேங்க.
இங்கே பள்ளிக்கரணையில் வந்து பிரபான்ட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேவா?
ஓகே.
பெஸ்ட்டு பண்ண புளிய புளியோதரை பொடி சூப்பர்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லைங்க? அது எப்படி வந்து புளியோதரை இது சாதம் கலரணும்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு சாப்பாடு செஞ்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அதை செஞ்சு காட்டுறேன்.
புளியோதரை பொடி ம்
ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு செஞ்சிடலாம் புளி சாதம்.
ஆமாம், செஞ்சு கேட்பேன். இப்போ தான் கீழே தம்பியெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். மு முடிச்சுட்டு மேலே வரதுக்கு ஒரு நேரம் ஆயிடுச்சு. நான் கீழே போகிற மணி எட்டு, இப்போ மணி பத்தே கால், ரெண்டு மணி நேரம் ஆகும். சரி, காஃபி காலையில் எதுவுமே சாப்பிடல, தண்ணி தான் குடிச்சிருந்தேன். நீங்கள் என்ன காஃபி யூஸ் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. காஃபி தூள் ஆக்சுவலாக வந்து இதுதாங்க லிவிஸ்டா, நல்லா இருக்குது. இது ஹோட்டல் காஃபி மாதிரி இருக்குது. நான் சர்க்கரையில் எதுவுமே போட மாட்டேன். வந்து அப்படியே போட்டு நொராத்து சாப்பிட்டு. I love coffee. N wife love tea. Tea தானே, சரி காஃபி போடு. அந்த ஒரு காஃபி சாப்பிட்டா தான் ஒரு ஒரு மார்னிங்கே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இன்னும் மணி பத்தராச்சு, எதுவும் சாப்பிடல இன்னும். இப்போ தம்பிக்கு தோசை சொன்னோம். மேக்ஸிமம் காலைல நான் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுறது. ஆனால் டாக்டர் என்ன சொன்ன, காலைல ஃபுட்டை மட்டும் அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் ஆகிடுது, மணி பத்தே கால் ஆகிடுச்சு. இப்போ டேரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் சாப்பிட்ருவேன். நேற்று பூசணிக்காய் ஜூஸ், பூசணிக்காய் ஜூஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் எடுத்துக்கிறது பூசணிக்காய் ஜூஸ், ரொம்ப எடுக்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன், ஒரு ஒரு பொண்ணு வந்து பூசணிக்காய் ஜூஸு, கேரட்டு ஜூஸு, பீட்ரூட் சாப்பிட்டு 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 செத்தே போச்சான். அது பார்த்து எனக்கு பயம் வந்துச்சு. வாரத்துக்கு ரெண்டு தடவை யூஸ் பண்ணுறேன் பூசணிக்காய் ஜூஸ், அவ்வளோதான். மற்றபடி சாப்பிட்றதுல பாதி சாப்பிட்றேன், சாப்பிட்றதுல பாதி. இப்போ ரொம்ப நாலு தோசை நான் சாப்பிட்றேன், ரெண்டு தோசை. ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்னா ஆஃப் மீல்ஸ். எங்கன்னா ஃபங்க்ஷன் போனால் கட்டுறது. அதான் ஒரு பன்னெண்டு கிலோ கம்மியாயிருக்கேன். பத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிருக்கேன். எண்பத்தி ஒம்பது, நூற்றி ஒன்றுலேருந்து எண்பத்தொம்போதாயிரம் மார்னிங் போட்டு பார்த்தேன். டயட் இருக்க தான் செய்கிறேன்.
நான் செவன்ட்டி செவன் ஆயிருக்கேங்க.
செவன்ட்டி சரி ஓகே.
செவன்.
இவங்க செவன்ட்டி செவன், எயிட்டி த்ரீலேருந்து செவன்ட்டி செவன் வந்துட்டாங்க.
ஏ முதல்ல எயிட்டி சிக்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி செவன்ட்டி எயிட் ஆச்சு. இப்போ Seventy seven.
ஓ செவன்ட்டி செவன். இவங்க டயட்டெல்லாம் இல்லை, நாங்கள் டயட் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கவலைப்பட்டாங்க, எது செஞ்சாலும் வீட்டில் காலி ஆக மாட்டேங்குதுன்ட்டு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஃபேன் சுற்றுற சத்தம் கேட்கும். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பேசினா வேர்த்து கொட்டுது. ஆனால் தாங்க முடியல. சென்னையில் வெயில் தாறுமாறாக அடிக்குது. வாங்க லிவிஸ்டா காஃபி சாப்பிட்லாம். இன்னும் காப்பி தூள் தான் நாங்கள் பண்ணலாம். காப்பி தூள் கூட சேர்த்து கொட்டையை வாங்கி அரைச்சி கொட்டையை வாங்கி அரைச்சி தர வேண்டியதுதான்.
ஐயோ காஃபி.
ஓகே, அடுத்து வந்து இன்னும் கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஆனால் எப்படி ஆர்டர் பண்ணுறது தெரியல தெரியல சொல்கிறாங்க. வாட்ஸ்அப் பண்ணால் எப்படி வாட்ஸ்அப் பண்ணது சில பேருக்கு தெரியல, எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு தெரியாது. இப்போ என்ன மாதிரி ஆளுங்க வந்து ஜிபே ஃபோன்பே கூட ஃபோனில் கிடையாது, ஒன்லி ஃபோன் பேச மட்டும் வச்சுருப்போம். அந்த மாதிரி தான். நான் சொன்ன நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் உடனே அனுப்பிச்சி வைப்போம். Eight zero five six eight five nine six eight one இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணிட்டு நான் எடுத்தோன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நான் அனுப்பிச்சுடுவோம். ஓகே, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தெரிஞ்சால் பண்ணாதவங்க ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி ஃபோன்லேயே உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், நான் எழுதிப்போம், நான் கொரியர் பண்ணி வைக்கிறோம். எல்லாம் பொடியும் ரெடியாக இருக்குது, சாம்பார் தூள், குழம்பு தூள் எல்லாமே. ஓகேவா? Thank you. நிறைய பேர் கேட்டாங்க, அண்ணா எப்படி நான் ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க கமெண்ட்டில். அதுதான்.